நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதத்தில் மத்திய அரசு பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா என்ற திட்டத்தினை தொடங்கியது. இந்த திட்டத்தின் மூலம் ஏழை மக்களுக்கு விலையில்லா சிலிண்டர் மற்றும் கேஸ் அடுப்பு வழங்கப்படுகிறது. சமீபத்தில் பத்தொன்பது கிலோ எல்பிஜி சிலிண்டரின் விலை குறைப்புடன் பதினான்கு புள்ளி இரண்டு கிலோ எல்பிஜி சிலிண்டருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த முன்னூறு ரூபாய் மானியத்தை மேலும் ஒன்பது மாதங்களுக்கு மத்திய அரசு தொடரும் என்றும் தெரியவந்துள்ளது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியம் வழங்க மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. மேலும் மத்திய அரசானது எல்பிஜி சிலிண்டர் இணைப்புடன் ஆதார் எண்ணை மே மாதத்திற்குள் இணைக்க வேண்டும் என்று கூறியிருந்தது. இருப்பினும் பலர் இன்னும் இணைக்கவில்லை. இந்நிலையில் மானிய தொகையானது தொடர்ந்து கிடைக்கப்பெற வேண்டுமெனில் விரைவில் கேஸ் சிலிண்டர் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் என்று சில கேஸ் விநியோக நிறுவனங்கள் வலியுறுத்தி வருகின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் சிலிண்டருக்கான முந்நூறு ரூபாய் மானியமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்த ஒன்பது மாதங்களுக்கு இந்த முந்நூறு ரூபாய் மானியம் வழங்குறதுக்கு மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த மானியம் வந்து தடையில்லாமல் பெறணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு கேஸ் சிலிண்டர் இணைப்போட ஆதார் எண்ணை இணைக்கணும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.